இலக்கியா நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த பைரவியோட சுயரூபத்தை நம்ம அஞ்சலி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த அஞ்சலியும் இந்த எஸ்எஸ்கேவும் சேர்ந்துக்கிட்டு நம்ம பைரவிக்கு எதிராக பண்ண காரியம் மட்டும் இல்லைங்க, இப்போ அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே விரட்டுறதுக்கான எல்லா காரியத்தையுமே வந்துட்டு தயாராக வச்சுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த கார்த்திகையோட சுயரூபத்தை ஒட்டு மொத்தமாக அழிச்சா மட்டும்தாங்க நம்ம பைரவியால் அந்த ஒரு வீட்டில் வந்துட்டு நிம்மதியாக இருக்க முடியும். ஏன்னா எனக்கு வந்துட்டு இந்த ஒரு கம்பெனியில் அந்த ஒரு சேர்மன் பதவி கிடைக்கிறது கூட நான் வருத்தப்படல. ஆனால் உன் பொண்டாட்டி வந்துட்டு ஒரு டீ வந்துட்டு உங்கள் மாமியாவை இந்த சின்னமணி போட சொன்னேன், அதனால் வந்துட்டு என்ன தப்பாயிருச்சு, அதனால் ஒரு புதுசாக வேலைக்கார வச்சது மட்டும் இல்லாமல் என்ன அவள் முன்னாடி அவமானப்படுத்துகிறா. இப்போவே சொல்லு கார்த்திக், இந்த ஒரு வீட்டில் நான் முடிவு எடுக்கணுமா, நான் வந்துட்டு முதலாளியாக இருக்கணுமா, இல்லை இந்த அஞ்சலி முதலாளியாக இருக்கணுமான்னு கேட்குறாங்க. ஆனால் நம்ம கார்த்திகோட வாயிலிருந்து இப்படி ஒரு பதில் வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா இதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் நடக்காது. இந்த அஞ்சலி தான் வந்துட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே சட்டம் போடுவா, அவள் சொல்கிற மாதிரி நடக்கிறதுனா நடங்க, இல்லைன்னா நீங்கள் எக்கேடாச்சும் கெட்டு போங்க அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஆணித்தனமாக நம்ம கார்த்திக் வந்துட்டு நம்ம அஞ்சலிக்காக சாதகமாக பேசிட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த அஞ்சலி இந்த சிந்தாமணி தாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசி பேசி நம்ம கார்த்திகோட மனசு ரொம்ப நல்லாவே வந்துட்டு மாற்றி வச்சுட்டு இருக்காங்க. நம்ம பைரவி இப்போ யோசிக்கிறாங்க, ச்சே நம்ம காலுக்கடியில் இருந்தவ ஆன்ட்டி ஆன்ட்டின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கழுத்தவே நெரிக்கிறதுக்கு தயாராகிட்டா இந்த அஞ்சலி. இதுக்கு மேலே இவ்வளோ நம்ம விட்டு வச்சுங்களா கண்டிப்பாக இந்த ஒரு ஜென்மத்தில் நம்ம வந்துட்டு நிம்மதியாக இருக்க போகிறதில்ல. இவ வந்துட்டு நம்மளை பகச்சிக்கிற மாதிரி இலக்கியாவும் கௌதமும் பகச்சிக்கிட்டவா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இந்த இலக்கியாவோட இந்த ஒரு நல்ல குணம் தெரியாமல் இந்த அஞ்சலி வந்துட்டு இப்போ ஆடிட்டு இருக்கா, திரும்ப இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வரமாட்டேன்னு. கண்டிப்பாக இலக்கியா மட்டும் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்தால் இவ பொட்டி பாம்பு மாதிரி ரொம்பவே சைலண்ட் ஆகிடுப்பாரா. ஏன்னா நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் கொடுத்த அந்த ஒரு ஏமாற்றமும் அந்த ஒரு நம்பிக்கை துரோகமும் கண்டிப்பாக இவளை சும்மா விடாது. இவ கூட சேர்ந்துக்கிட்டு நானும் வந்துட்டு எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு நம்ம பைரவி இப்போ தாங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் நம்ம பைரவியோட நல்ல மனசுக்கு இலக்கியா கிட்டே கௌதம் கிட்டேயும் மன்னிப்பு கேட்டுட்டு திரும்ப அந்த ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த அஞ்சலி வந்துட்டு ஒட்டு மொத்தமாக எல்லாரும் சேர்த்து அடக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அஞ்சலி கொண்டுனா துடி துடிச்சு போகிறதுக்கு இந்த தாக்ஷாயணியும் இந்த எஸ்எஸ்கேவும் தயாராக இருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு நிலைமையிலையும் அஞ்சலி உனக்கு வந்துட்டு சாதகமாக நான் இருக்கேன், நீ வந்துட்டு அந்த ஒரு வீட்டுக்குள்ளே எப்படி வேணும்னா இரு அப்படின்ற மாதிரி ரொம்பவே அங்கீகாரமாக சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு தைரியத்தில் தான் இந்த அஞ்சலி வந்துட்டு எல்லாருமே எதிர்த்து நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் இது எதுவுமே நிரந்தரம் கிடையாதுன்னு இந்த அஞ்சலியோட மரமட்டைக்கு கூடிய சீக்கிரத்தில் தெரிய வரணுங்க. ஏன்னா நம்ம இலக்கியாவும் கௌதமும் திரும்ப அந்த ஒரு வீட்டுக்குள்ளே போனாவா கண்டிப்பாக இவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாதுங்க. எப்படியாச்சும் அவங்களுடைய சுயரூபத்தையும் விஸ்வரூபத்தையும் அடக்கி ஒரு நடு தெருவில் நிப்பாட்டினதுக்கான ஒரு பதிலடியை வந்துட்டு நம்ம இலக்கியாவும் கௌதமும் கொடுக்க போகிறாங்க. ஆனால் அந்த ஒரு நாளுக்காக தாங்க இவ்வளோ நாளாக காத்துட்டு இருக்கோம். ஆனால் அதே சமயம் இப்போ நம்ம கௌதமுக்கு வந்துட்டு தெரிய வந்த உண்மை என்னென்னா, இந்த தாக்ஷாயணி வந்துட்டு ரவுடி கும்புலேருந்து நம்ம ஜானகியம்மா வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற தருணத்தில் இந்த ரேவதி அம்மா எதுக்கு தான் காப்பாற்றிருப்பாங்கன்னு கொஞ்சம் கூட புரியல. ஏன்னா இந்த தாக்ஷாயணியினால் தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு. இந்த ஒரு உண்மை தெரியாமல் நம்ம தாக்ஷாயணி மேடத்தை வந்துட்டு காப்பாற்றிட்டாங்க நம்ம ரேவதி அம்மா. ஆனால் இதுலேயும் வந்துட்டு ஒரு நல்ல தருணம் இருக்குங்க. ஏன்னா நம்ம தாக்ஷாயணியோட உயிரை காப்பாற்றுறதுக்கு எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்துடுங்க, கண்டிப்பாக என்னுடைய உயிரை காப்பாற்றுறதுக்கு எங்கள் புருஷன் வந்துட்டு உங்களை தாங்க தாங்கன்னு தாங்குவான், தன்மானமாகவும் கொடுப்பான். நீங்கள் வந்துட்டு மற்ற வீட்டுக்கு வேலைக்கு போகணுன்னு அவசியம் கிடையாது, எங்கள் வீட்டுக்கு வந்துடுறீங்களான்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ரேவதி அம்மா வந்துட்டு ஊன் மட்டும் சொல்லிட்டாவா கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கேவோட எல்லாமே அழிவு காலத்துக்கு வரப்போகுதுங்க. ஏன்னா முன்னால் மனைவியை வந்துட்டு கைவிட்டுட்டு இப்போ அவ கூட சந்தோஷமா இருக்கேன்னு நம்ம தாக்ஷாயணி கிட்ட உண்மையை மட்டும் சொல்லிட்டவா நம்ம எஸ்எஸ்கேவோட நிலைமை தலைகீழாக மாறிடுங்க. ஆனால் இந்த கார்த்திகோட சுயரூபத்தை தாங்க அடக்கணும். ஏன்னா அந்த ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம அஞ்சலியோட பேச்சு கேட்டு இப்போ யாருக்குமே பயப்படாமல் ரொம்ப வந்துட்டு ஒரு தெனாவட்டில் இருந்துட்டு இருக்கான். அதை அடியோடு ஒழிக்கணுங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.